கொடுக்கிறோம், எல்லாருக்கும் கொடுக்கும். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சுபஹ் தொழுத உடனே ஓடிடுவாங்க. நபியிடத்துல முறையிட்டாங்க, இவர் இப்படி போறாரு என்று. கூப்பிட்டு விசாரிச்சாங்க, என்ன நீங்க இப்படி சுபஹ் தொழுத உடனே ஓடுறீங்க? சொன்னாங்க, என் தோட்டத்து வளவில யகூதிர தோட்டத்தில் உள்ள ஈச்சம்பழ மரம் என்ற தோட்டத்துக்கு சாஞ்சு அந்த ஈச்சம்பழம் முழுகுது, என் தோட்டத்துக்கு விழுது. பிள்ளைகள் சுபகுல் எழும்பிடுவாங்க, எடுத்து என் பிள்ளைகள் சாப்பிட்டுருவாங்க, ஹராத்த சாப்பிட்டுருவாங்க. அதனால காலையில சுபகு தொழுதோட போயிட்டு பிள்ளைகள் எழும்ப வேண்டிய ஈச்சம்பழத்தை எல்லாம் எடுத்து நான் அந்த யகூதிர தோட்டத்துக்குள்ளே போட்டுருவேன் யாரும் சொன்னார். அதுக்காகத்தான் போறேன், என் பிள்ளைகள் ஹராம் சாப்பிட்டுப்படாது. சுபஹானல்லாஹ். அன்புக்குரிய மேலான சோழே, எங்கட பிள்ளைகளுக்கு ஹலாலா கொடுக்கணும். நாங்க சலஃபு சாலிஹின் பெண்மணிகள் சொல்லுவாங்களாம், மாப்பிள்ளை மாறு பஜாருக்கு போக்கல, ஈயாக்கும் கஸ்பல் ஹராம், ஹராம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சு அனுப்புறேன், ஹராத்தை மட்டும் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொண்டு வந்து தந்துடாதுங்க. நஸ்பிரு அலல் ஜூ, பசி மீது நாங்க பொறுமையாய்த்து கொள்றோம், நீங்க ஒன்றும் கொண்டு வந்து தரலட்டா நாங்க பசியில பொறுமையாய்க்கிறோம். வலா நஸ்பிரு அலன் நார், எங்களுக்கு நாளைய கியாமத்தில நீங்க ஹராத்தை கொண்டு வந்து தந்து எங்களுக்கு நரகத்தில வெந்து சாகலா, ஹராத்தை கொண்டு வந்து தந்துடாதுங்கன்னு சொல்லி பெண்கள் எச்சரிக்கை செஞ்சு அனுப்புவாங்களாம். இன்றைக்கு மாப்பிள்ளை மாத்த கேட்கக்குள்ள, என்ன இது இப்படி செய்றீங்க, என்ன செய்யாதர, ஊட்டில விட்டுறாங்க இல்லே, ஒரே ஒரு மகள் தானே, அந்த மகள்ட கல்யாணத்தை எப்படியாவது ஹோட்டல்ல எடுக்க சொல்றாங்க, பண்டி அரைச்சு தின்ற இடத்துல, சாராய பார்ல, அரக்கு பார்ல, உம் விபச்சாரம் நடக்கிற இடத்துல என்ன செய்ய, பிறகு வீட்டுல வீட கொனைத்து வச்சு ஒன்றும் செய்யலாம், சல்லி கொஞ்சம் எடுத்து அந்த ஹோட்டல்ல கல்யாணம் எடுக்கிறேன். சுபஹானல்லாஹ். வீட்டுல பொஞ்சாதி ஒரே கரைச்சல், வாகனம் அவங்களுக்கு எல்லாம் வாகனம் இருக்குது, எங்களுக்கு ஒரு வாகனம் நீங்க எடுக்கிறல்ல, வாகனம் எடுங்க. பிறகுதான் ஏழாம நான் லீசிங் பண்ணி எடுத்தேன். அல்லாஹு அலம், பொஞ்சாய் மாதிரி சொல்றதா மாப்பிள்ளை மாதிரி சொல்றேன், மாப்பிள்ளை மாருக்கு தானே எங்களுக்கு சொல்லிடும், நீங்க என்ன பாவா இப்படி செய்றீங்க, இதை இப்படி லீஸ் போட்டு தானே எடுத்துக்கிறீங்க என்று சொல்லக்கொள்ள என்ன செய்ய அதுல பொஞ்சாதி இப்படி சொல்றா.
Heart of Trading.
சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சலபு சாலிஹின் பொஞ்சாதிமார் எப்படி சொன்னாங்க, இன்றைக்கு எப்படி பெண்கள் சொல்றாங்க, பொஞ்சாதி சொல்றாங்க, இது இப்படி செய்யுங்களே, ஊட்ட கட்டுவோமே, நாங்க என்னாலும் இது குடிசை குடிக்கணுமா. அன்புக்குரியவர்களே, குடிசை வீட்டில் இருந்தாலும், குச்சில் வீட்டில் இருந்தாலும், சம்புளும் சோறும் திண்டாலும், குப்பிலாம்பு பத்த வச்சு கொண்டு வாழ்ந்தாலும், எங்கட வீட்டுக்குள்ள இபாதத்து நடக்குமெண்டா வானத்தில மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் எங்களுக்கு பிரகாசமா தெரிகிறது போல மலக்குகளுக்கு எங்கட வீடுகள் ஹலாலா வாழ்வோம் என்றால், வீட்டில் அமல் நடக்கும் என்றால் எங்கட வீடுகள் நட்சத்திரம் மின்கிறது போல மலக்குகளுக்கு வழங்கும். ஹதீஸ்ல வரக்கூடிய. அதனால் அல்லாஹ் எங்களை ஒவ்வொருத்தருக்கும் ஹலாலான உணவை சாப்பிடுறதுக்கெல்லாம் நசீபாக்கணும். ஹராத்தில கை வைப்போம். லா எதுகுல் ஜன்னத்து உதிய பில் ஹராம், நாளைக்கு சொர்க்கம் நுழைய மாட்டாது ஹராமான உடம்பு. ஹராம் வட்டி ஹராமாக்கப்பட்ட பொழுதோ மதீனாவில இறைச்செல்லாம் எடுத்து பஜார்ல வீசினாங்களாம். கிதாபுல சரி, மதீனாவுடைய நாய்கள் கூட அந்த ஹராமான அந்த வட்டியான அந்த இறைச்ச சாப்பிடுங்க அந்த டைம்.
வட்டிக்காரன் உடம்பு உடம்பு வச்சிருக்க கொள்ள மிச்ச நேரம் வச்சே இல்லாது பழுதாக ஆரம்பிச்சு உலகத்திலே பார்க்கும் அல்லாஹ். அதனால் அன்புக்குரிய மேசம் ரமலானுடைய மாதத்திலே துவா கபியப்பக்கூடிய மாதத்திலே இருக்கிறோம். கெஞ்சி கேளுங்க அல்லாடத்துல, எங்கட சொத்துகள் ஏண்டா உங்களோட பணங்கள் எடுத்துட்டான் மதரசாக்கள் நடத்தப்படுகிறது, உங்களோட பணங்கள் எடுத்துட்டான் பள்ளிவாசல்கள் கட்டப்படுகிறது, உங்களோட பணங்கள் எடுத்துட்டான் ஏழை குமர்களுடைய கல்யாணங்கள் நடக்குது, எத்தனையோ நூத்துக்கணக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களோட பணத்தால தான் செய்யப்படுது. எனவே எங்கட பணம் ஹராமாக இருந்தால் அந்த ஜாஹிலியா காலத்திலே அந்த அபூ தாலிப் நபியுடைய சாச்சா அந்த கௌபத்துல்லாவை கட்டக்கொள்ள ஹலாலான சல்லி முடிஞ்சு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க ஜாஹிலியா காலத்துல. சுபஹானல்லாஹ். அதுதான் இந்த அறவட்ட சுவருன்னு சொல்றோம், ஹத்தீம் என்று சொல்றோம், ஹிஜ்ரே இஸ்மாயில் என்று சொல்றோம். அறவட்ட சுவரு கௌபத்துல்லாவுக்கு உட்பட்ட பகுதி. ஆயிஷா நாயகி கேட்டாங்க கௌபத்துல்லாவுக்குள்ள தொழுறதுக்கு, சொன்னாங்க நபி அவங்க அறவட்ட சுவருக்குள்ள தொழுது கொள்ளுங்க, கௌபத்துல்லாவுக்கு உட்பட்ட பகுதி தான் சொன்னாங்க. நீங்க பாப்பீங்க அறவட்ட சுவரு ஹலாலான சல்லி இல்லாம போதாம அப்படி நிப்பாட்டிட்டாங்க. சுபஹானல்லாஹ். அந்த காலத்திலே ஜாஹிலியா காலத்திலே அப்படி பேணுதல் இருந்தா பள்ளி கட்டுறதுக்கு இன்றைக்கு எங்கெங்க சல்லி வருகிறது அல்லாஹ் ஆலம். அதனால ஹலாலான சல்லிகளை ஏண்டளவு பிரயோசனப்படுத்த முயற்சிங்க. அன்புக்குரிய மேலான சகோதரர்களே, அந்த அடிப்படையில தக்குவா, அல்லாத பயம், இந்த நோன்புடைய தக்குவா இருக்குமெண்டா வியாபாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்கள்ல ஏமாத்து துரோகம் அநியாயம் செய்ததை விட்டு நாங்க பாதுகாத்து எங்களோட வியாபாரங்களை சுத்தமா செய்வோம். நாங்க உலகத்துக்கு படம் காட்ட தேவையில்லை. இன்றைக்கு நாங்க எல்லாரும் படம் காட்டக்கூடியவங்களா மாறிட்டோம். ஓ, நான் பெரியது, எனக்கு எஸ்டேட், எனக்கு கடை, எனக்கு அப்படி இருக்குது, எனக்கு ஃபேக்டரி இருக்குது, எனக்கு வாகனம் இருக்குது, இத்தனை வாகனம் இருக்குது என்று நாங்க இன்றைக்கு மத்த மக்களுக்கு படம் காட்டி கடைசிக்கு ஓ நான் இந்த வாழ்ந்த கல்யாணத்தை அங்கதான் வச்சணும், இந்த இந்த கொண்டன்ல ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார்ல ஹோட்டல்ல செவன் ஸ்டார் ஹோட்டல்ல அப்படி எல்லாம் எங்களை எங்களை நாங்களே புகழ்ந்து நாசத்தை தேடிக்கொள்றோம், நாசத்தை தேடிக்கொள்றோம். அன்புக்குரிய மேலான சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்கணும்.